குள்ளன்னா கட்ட, சரியான கட்டை. அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவருக்கு கனநாள ஆசை என்ன?
ஏசப்பா ஏசப்பா பார்க்கணும்.
இயேசுவை பார்க்கணும். உங்களுக்கு என்ன ஆசை?
எங்களுக்கும் ஏசப்பா பார்க்கணும்.
ஏசப்பா பார்க்கணும்.
பொய் சொல்லக்கூடாது.
ஓ உண்மையா.
சரி, வேற என்ன ஆசை? இயேசப்பா பார்க்க வேற என்ன உங்களுக்கு ஆசை இருக்கு?
நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும்னு ஆசை. வேற உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு? உங்களுக்கு என்ன ஆசை? ஒரு ஆசையும் இல்லையா உங்களுக்கு? பெருசா வளரணும்னு ஆசை இல்லையா?
இருக்கு.
மோட்டர் சைக்கிள் ஓடணும்னு ஆசை இல்லையா? கார் ஓடணும்னு ஆசை இல்லையா?
எனக்கு படிக்க
இருங்க.
படிச்சு நீங்க எத்தனை பேர் டீச்சரா வரணும்னு ஆசை இருக்கு? எத்தனை டாக்டரா வரணும்னு ஆசை இருக்கு? எத்தனை பேருக்கு போலீஸா வரணும்னு ஆசை இருக்கு? ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கு. கவனிங்க. சரி, இப்ப சகேயு என்று சொல்லப்பட்ட அந்த குள்ளன் கட்டை கட்டையான மனுஷனுக்கு கனநாளா இயேசுவை பார்க்கணும்னு ஆசை, இயேசுவை பார்க்கணும்னு ஆசை. இப்ப அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. என்ன? யாரோ சொல்றாங்க இயேசு வார. என்ன சொல்றாங்க? இயேசு வார.
ஏசுவாரன்
இயேசு வாரான்னு கேள்விப்பட்டவர்னா அவர் என்ன செய்கிறார்? குள்ளன் கட்டையானால் என்ன செய்கிறார்? இயேசுவை பார்க்கறதுக்கு ரோட்டுக்கு போறார். நீங்க ஏதாவது பார்க்கற ரோட்டுக்கு போயிருக்கீங்களா?
ஓ
என்ன பார்க்க?
நத்தா பாப்பா வரது பார்க்க போவோம்.
ஆஹ் நத்தார் பாப்பா வந்திருக்குன்னு ஓடி போவீங்க. அவருக்கு நத்தார் பாப்பா வேற என்னது ஓடி போயிருக்கிற பார்க்கணும்னு? வேற என்னது பாக்குறதுக்கு ஓடி போயிருக்கிறீங்க? ஒன்றுக்கும் ஓடி போறது இல்லையா பாக்குறதுக்கு? ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் பண்றதுக்கு ஓடி போறது இல்லையா? வேற
எங்களோட சொந்தக்காரங்க
வேற ஏதாவது அந்த என்ன ஆட்டோக்குள்ள மனசுகள் பானைகளுக்கு ஓடி போறது இல்லையா? சரி, அது பாட்டு பாடிக்கொண்ட வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம்? இந்த ஐஸ்கிரீம் மேன் வர்றது என்ன செய்வோம்? காசு எடுத்துக்கொண்டு ஓடி போவோம். இல்லாட்டி நத்தார் தாத்தா வாராருன்னா ஓடி போவோம். ஒவ்வொரு காரியத்துக்கு ஓடி போற மாதிரி இப்பொழுது இயேசு வருகிறாருன்னு சகேயு கேள்விப்பட்டு பாக்குறதுக்காக வேண்டி ஓடி போறார். ஆனா அவரை பார்க்க முடியல. திரளான மக்கள் சுத்தி நிக்கிறாங்க, சுத்தி நிக்கிறாங்க. இப்பொழுது இவர் என்ன செய்கிறார்? ரெண்டாவது பிரச்சனை, இவர் கட்டை அப்படி எட்டி எட்டி பார்த்தா கூட என்ன செய்யாது? தெரியாது. கதிர அந்த கதிர இருந்து கதிர இருந்து எட்டி பார்த்திருக்கலாம், ஒன்றுமே இல்லை. என்ன செய்கிறார் இவர்? பார்க்கிற என்ன, இவர் அன்றைக்கு இருந்தாலும் அவர் எப்படியாவது என்ன செய்யணும், நான் பார்க்கணும். பார்த்தா இவருக்கு எது கிடைக்குமா? அவருக்கு ஒரு ஆசை, அவருக்கா ஏசப்பா இருக்கா பார்க்கணும். சரி, இப்பொழுது என்ன செய்யற? போற வழிக்கு முன்னாக ஓடுறார். ஓடி போய் மலமலண்டு என்ன செய்கிறார்? ஒரு காட்டு அத்தி மரத்துல மலமலண்டு என்ன செய்கிறார்?
மரத்துல
ஏறி மேல் கொப்பில என்ன செய்கிறார்?
உட்காந்து.
இருக்கிறார். இயேசு வார அவருக்கு அந்த அளவுக்கு அன்றைக்கு என்ன பார்த்துருவோம். இன்றைக்கு உங்களுக்கும் நிறைய ஆசைகள் இருக்கும். நல்லா படிக்கணும்னு ஆசை இருக்கும். எங்களுக்கு சைக்கிள் ஓடணும்னு ஆசை இருக்கும். ஆஹ் பைக் ஓடணும்னு ஆசை இருக்கு.
பைக் ஓடணும். கார் ஓடணும்.
சரி, அது வளர்த்தா அப்புறம் கார் ஓடணும்னு ஆசை இருக்கும். ஆஹ் ஒரு வடிவான மணிக்கூடு வேணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கும். இல்லாட்டி வடிவான சட்டை வேண்டணும்னு ஆசை இருக்கும். நல்ல சண்டில் வேணும் ஆசை இருக்கும். இல்லாட்டி நல்ல ஐஸ்கிரீம் குடிக்கணும்னு ஆசை இருக்கும். என்ன இப்படிதான் ஆசைப்பட்டு என்ன இயேசுவை பார்ப்பதாக ஓடி போறான். ஆனா பார்க்க முடியல. திரளான மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு ரெண்டாவது பிரச்சனை கட்ட வேகமாய் அந்த இயேசு போற பாதையில வேகமா முன்னு கோடி மழை கொண்டு காட்டத்து மத்தியில ஏறி இருந்து என்ன செய்கிறார்? இயேசு வார வழியில என்ன செய்கிறார்? வார. இப்ப இது ஒரு வலை, இதுல யாராவது ஏறுவீங்களா?
இல்ல.
பொடியாத என்ன செய்வீங்க? தத்தி ஏறுவீங்க. அதே மாதிரி அவர் என்ன கட்ட மாதிரி கஷ்டப்பட்டு என்ன செய்தார்? ஏறி மேல இருந்து பார்த்து கொண்டிருக்கார். இயேசு வார ஒரு கண்டைக்கு அந்தால என்ன செய்யும்? பார்த்துக்குவோம். ஆனா வருகிற வழியில இயேசு வந்து என்ன செய்கிறார்? வந்து நின்று அண்ணாந்து பார்த்து சொல்றாரு, என்ன சகேயுவே சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன்னுடைய வீட்டில என்ன செய்யணும்? தங்கணும். இப்ப உங்களோட பேர் ஒன்றும் எனக்கு தெரியாது. தெரியுமா உங்களோட பேரு? எனக்கு தெரியும். என்ன பேர் உங்களுக்கு தெரியுமா?
இல்ல.
தெரியா. இப்ப இயேசு வந்து நின்று அவரை பார்த்து கூப்பிடுற, சகேயுவே நீ என்ன சீக்கிரமாய் இறங்கி வா. ஏசப்பாவுக்கு சகேயுவை தெரியாது, சகேயுவுக்கு ஏசப்பாவை தெரியாது. ஆனா ஏசப்பா வந்து நின்று அவன் எந்த அளவு அவன் அவனுக்கு என்ன பேர் என்று ஆண்டவருக்கு தெரிஞ்சது, அவன் என்ன ஆசைப்பட்டான்ன்றது ஏசப்பாவுக்கு தெரியும். உங்களோட பேரெல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியும். உங்களோட விரு உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குன்னு சொல்லி ஏசப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும். தெரியும்.
தெரியும். உங்களுக்கு என்ன தேவைன்றது ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
தெரியும். எனவே ஏசப்பாவுக்கு எனக்கு உங்களோட பேர் ஒன்றும் தெரியாது, ஆனால் உங்களோட பேர் எல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியும். ஏசப்பா என்ன செய்கிற தம்பி மேல இருந்து பாக்குறார். என்ன பேர் என்ன உனக்கு?
தனுசிக்க.
ஆஹ் தனுசிகர் என்ன செய்கிறான்? டீச்சர் விட்ட பாட்டு பாடுறதுக்கு என்ன பாட்டு என்ன பெரிய பாட்டு பாட வாரான்னு ஏசப்பா பாக்குறார். தம்பி எத்தனை நாள் வந்திருக்கிறீங்க இங்க?
இப்போ ஒரு பதினேழாந்தேதியிலேருந்து வர்றார், போன மாதம்.
வார. சரி, என்ன பேர் தம்பிக்கு? ஆஹ் கார்த்திகேயன் என்ன செய்கிறான்? கேள்விப்பட்டு அம்மாட்ட என்ன செய்கிறான்? டீச்சர்கிட்ட வந்து போறான். ஏசப்பா என்ன செய்கிறான்? பாக்குறார். ஒவ்வொரு நாள் வாராக்களை என்ன செய்கிறார்? பாக்குறார். நீங்க எந்த அளவு ஆண்டவர் மேலே வாஞ்சி ஆசையா இருக்கு இயேசு பாக்குறார். உங்களோட பேரெல்லாம் அவருக்கு தெரியும், உங்களோட விருப்பம் எல்லாம் அவருக்கு தெரியும். ஏன் சொல்ற சீக்கிரமா இறங்கி வா, நான் உன்னுடைய வீட்டில் என்ன செய்யணும்? தங்கணும். நீங்க ஒரு பெரிய ஆளாக யாரு நீங்க நினைக்கிறீங்க?
எஸ்.
ஏசப்பாவோட இந்த உலகத்துல வேற யார் பெரிய ஆளா மதிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க?
அம்மா.
அதை விட பிரின்சிபல் யாராவது உங்களை விட்டு வந்திருக்கிறாங்களா? வந்திருக்காங்களா பிரின்சிபல் உங்களை விட்டு? சரி, வேற யாரு? வேற எம்பி மேல அமைச்சராக யாராவது?
டீச்சர்.
சரி, யாராவது பெரிய மனுஷர்கள் எங்களை வீட்டுக்கு வந்து போனா இல்லாட்டி வெளிநாட்டுல யாராவது வந்தா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதே மாதிரி இயேசுநாதர் அன்றைக்கு வந்த பொழுது சொல்லுகிற, நீ சீக்கிரமா இறங்கு, நான் உன்னுடைய வீட்டுல தங்கணும். உடனே வளவண்டு மரத்துல என்ன செய்யற, இறங்கி வந்து இயேசுவை கூட்டிக் கொண்டு போற. ஆனால் அவன் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் மக்கள் எல்லாரும் விருப்பமான ஒரு அரசாங்கத்திலிருந்து என்ன சொன்னான், வரி வென்ற ஆளாக இருந்தான். வரி வசூலிக்கிற ஆளாய் இருந்தபடினாலே, காசு வேண்டு அரசாங்கத்துக்காக வேண்டி காசு வேண்டுகிற ஆளா இருந்தபடினாலே மக்கள் அவனை வெறுத்தாங்க. இவன் வந்தா என்ன செய்வான், அரசாங்கத்துக்கு காசு வேண்டுவான், அநியாயமா வேண்டான்னு ஜனங்கள் எல்லாம் திட்டி தேவம் கிடைச்சிக்கிறது. ஆனால் சொல்லப்படுகிறது, ஒரு நாள் இயேசுவை கூட்டிக் கொண்டு போறான். இயேசு அந்த வீட்டுக்குள்ளே போறார். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் முந்தியெல்லாம் அநியாயமா எல்லாம் காசு வேண்டி இருக்கிறேன். என்னிட்ட இருந்த சொத்து பத்து வசதியான ஆள், என்னிட்ட இருக்கிற காசு பணத்தை எல்லாம் ஏழை எளியருக்கு என்ன செய்கிறேன், பாதியா நான் கொடுக்குறேன். ஆழ மாதிரி அநியாயமா வேண்டி இருந்தா நான் நாலு மடங்கு நான் என்ன செய்கிறேன்?